ஒரு நாளு என்னோட ஹஸ்பண்ட் தென்னை மரத்து மூட்ல தேங்காய் விழுமா, விழுந்தா நம்ம தலைமேல விழுமா, தள்ளி படுப்போமா இல்ல வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. நானும் என்னவா இருக்குமோன்னு பக்கத்துல போனேன். என்னங்க மேல அப்படி என்னங்க தெரியுது? அது ஒன்னும் இல்லடி, என்னோட குள்ளச்சி இந்த மரத்து மூட்ல படுத்தாதான் இப்படி சிந்தனையெல்லாம் வருது. சும்மா ஒன்னும் இல்ல, ஐசக் நியூட்டன் ஈர்ப்பு விசைய எப்படி கண்டுபிடிச்சிருப்பாருன்னு தோணுது. யோ மென்டல் மடையா, நீ அப்படி என்ன கண்டுபிடிச்சேன்னு கேட்டீங்க? அது ஒன்னும் இல்லடி, நீ என் மேல பாசம் வச்சிருக்கையில. நானும் ஆமா, அதுக்கு இப்ப என்னவான்னு கேட்டேன். பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, விக்கல் வரும்போதெல்லாம் யாரே நினைக்கிறாங்கன்னு. நானும் பதிலுக்கு ஆமான்னு சொன்னேன். ஒருவேளை நம்ம மம்முக்கு ரொம்ப பாசம் வந்துருச்சோன்னு. அப்போ அவரு சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, அதெல்லாம் போயிடி மண்டு. அதுவும் உண்மையாக இருந்திருந்தா நீ விக்கிய செத்திருப்ப. யோ, இப்போ நீ என்ன சொல்ல வர? நீ என்ன காதலிக்கிறியா இல்ல ஏமாத்துறியா? அது இருக்கட்டும், நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிட்டியே, அப்புறம் என்ன? ஓஹோ, ஒருவேளை நீ இன்னொரு பொண்ண ரவுட் விடுறியே. டேய் இங்க பாரு, இந்த ஜென்மத்துல நான் மட்டும்தாண்டா கருவாய. ம், இந்த மாதிரி கருப்பு ஆடி இருந்தா சேஃப், பாத்துக்கோங்க.